வணக்கம் அன்பர்களுக்கு, இது குமார் தேடிப்பாரிலிருந்து நேரடி ஒளிபரப்பாக செய்ய வேண்டியிருக்கு. ஒரு நேரம் காலம் கருதி நாங்கள் கன காமெண்ட்ஸ் வந்து நேற்று நடந்த திருவிழாவின் திருவிழாவை மாக்கம் CTC நடத்தின திருவிழாவில் வந்து நடந்த அதுக்கு எதிர்ப்பு போராட்டத்தின் நிறைய வீடியோக்கள் நான் விட்டேன். என்னென்னு சொன்னால் அதுக்கு சில கருத்துக்கள் வந்து சிலாக்கள் பிள்ளையாக விளங்கி செய்து கொண்டிருக்கேன். ஐ மீன் கருத்துக்கள் பேட் காமெண்ட்ஸுகள் தேவையில்லை. ஐ மீன் இது கனடாவில் உள்ள மக்களுக்கு தெரியும், இந்த வெளிநாட்டு மக்களுக்கு தெரியலையே. அது சில கனடாவில் உள்ள நிறைய பேருக்கு இங்கே என்ன நடக்குன்னு தெரியாமல் இந்த பேட் கமெண்ட்ஸ் போடுறீங்களோ தெரியல. இதே வந்து இந்த நாங்கள் சிடிசின்ற ஓப்பனாகவே சொல்கிறோம், CTC என்னே சொல்லுவேன். ஏன்டா சில லோ ஷூட்டுகள் எல்லாம் போடுற வேணும். அதனால் அவன் தெருவிழாண்ட கடந்த 2 நாளாக நேற்று முந்தினத்து நடந்த, அதாவது சனியும் ஞாயிறும் நடந்த அசம்பவிதங்களில் வந்து அவை எங்களோட ஏன், அதாவது வந்து இந்த தமிழ் மக்களோட ஏன் ஒத்துழைக்க இல்லை. இந்த சில நான் நேற்று 2 நாளைக்கு முதல்ல போட்டேன், கனடாவில் இன்னொரு அர்ச்சுனா வருவார் என்ற மாதிரி. அதை சில எல்லாரும் என்ன மாதிரி புரிஞ்சு வேண்டியமோ தெரியல. இது வந்து பேட்ஸ் காமன் போட்டாக்களுக்கும் மற்றது வந்து இதில் நேற்று நடந்த புரட்சிகரமான போராட்டத்தில் வந்து தமிழ் நம்மளோட தேசிய கொடி புலிக்கொடியை வந்து மிஸ்யூஸ் பண்ணினோம் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த காமெண்ட்ஸ்களுக்குமான பதிவு. அதை விட சிடிசியை உயர்த்தியும் என்ன நடந்ததுன்னு தெரியாமல் ஒன்று கதைக்கிறது ஒரு தனிப்பட்ட ஒரு எதிர்ப்பு ஆளிகளிடம் மட்டுமேயான கேள்விகளாகவே இருக்குது. ஏன் இந்த நடத்தினாக்கள்கிட்டையும் இந்த கேள்விகளை ஏன் நீங்கள் கேட்க இல்லை? அந்த வந்த கமெண்ட்ஸுகளில் வந்து மற்றது போராட்டம் என்ன சொல்கிறது, போராட்டத்தில் வந்து எல்லாரையும் நான் கண்ட்ரோல் பண்ண இயலாது. ஐ மீன் சொன்ன எனக்கு வந்த இன்றைக்கு நிறைய கோல்ஸ் வந்தது, எல்லாருக்கும் நான் பார்த்து சொல்லவும் இயலாது. சில துன்பியல் சம்பவங்கள் நடந்திருக்கலாம், எங்களுக்கு ஒன்றும் செய்யலாது. அதுக்கு வந்து இப்போ ஊடகவியலால் தாக்கப்பட்டது கூட அதுகள் எல்லாம் வந்து சிடிசியால் உருவாக்கப்பட்ட. ஏன் அதே மட்டும் சொல்லலை, நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் CTC எதுன்றீங்க. சிடிசிக்கு நிறைய காலம், அதாவது பிப்ரவரியிலிருந்து கொடுக்கப்பட்ட காலங்கள். இதையே வந்து அவை வந்து அதுக்கான விளக்கங்கள் இது வரைக்கும் கொடுக்க இல்லை, இன்றைக்கு வரைக்கும் கொடுக்க இல்லை. அது சில புல்லு சிடிசிக்கு வால் பிடிக்கிற ஆட்கள் நிறைய பேர் வந்து அவை நல்ல வேணும் எல்லாம் சொல்லினா இந்த விதத்தில் நீங்கள் தெரியும் சுமந்திரனோட அவை டீல் பண்ணினது. இதுகளெல்லாம் நிறைய கதைக்கலாம். ஆனால் இந்த CTC வந்து நிறைய இருக்குது உண்மையான சம்பவங்கள். இப்போ கூட நான் இன்னொரு ஃபார்வர்ட் பண்ணிக்கிறேன். 2 வருஷத்துக்கு முன்னால் சாணக்கியன் இங்கே வரைக்குள்ள மற்ற புலம்பெயர் தமிழர் தடை நீக்கங்கள் எல்லாம் வந்து எல்லாத்துலேயும் ஜாயின் பண்ணி பாருங்கள். இவை இப்போ செய்கிறதுக்கு எங்களுக்கு இப்போ செய்கிறது ஆரம்பம். ஆனால் ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு தான் അതിൻ്റെ விளைவு தெரியும். பிக்குமாரோட போட்டது அவே ஓப்புனா இந்த இடத்துல வந்து இன்றைக்கு மன்னிப்பு கேட்கினோம். ஆனால் அன்றைக்கு பத்திரிய மாநாட்டில் வந்து சொல்லவே இல்லை, எங்களையும் கூப்பிட்றதும் இல்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் அவை தாங்க வச்ச அஜெண்டாவுக்குள்ளே நாங்கள் நிற்கணும். இதைத்தான் அவை செய்கிற வினம். ஸோ சில பதிவுகள் இப்போ நான் நேற்றும் சனியும் ஞாயிறும் நடந்த நேரடி ஒளிபரப்பு நிறைய நின்று நான் நேரடியாக நின்று செய்தேன். நான் அதை வந்து எக்ஸாம்பிளாக வந்து அவை எங்களோட வடிவாக கலைச்சிருக்கலாம். ஒவ்வொரு CTC தெருவிழாவிலையும் நானும் பார்த்துருக்கிறேன். புலிக்கொடி ஏற்றப்பட்டது. அதே வந்து CTC ஆக்கள் ஓப்பனாகவே சொல்கிறேன், டேண்டன் வந்து எல்லாம் ரிமூவ் பண்ண சொல்கிறவர் வந்து நாங்கள் ஒளிச்சு நின்று படம் எடுத்து நான் என்னட்டையே வீடியோ ஆதாரங்கள் இருக்குது. சிடிசிக்காண்டி எனக்காண்டி ஒரு ஃபோல்டரே இருக்குது. சரி, அதை நான் வேணுமென்னா தருவேன், எல்லா மக்கள்கிட்ட வெளிப்படுத்துவேன் நான் வந்து. ஸோ அதே ஆனால் இன்றைக்கு அவேண்ட ஃபேஸ்புக்லேயே அவேண்ட தமிழ் ஃபெஸ்ட்லேயே வந்து புலிக்கொடின்ற ஒரு கொட்டகையை ஒன்றை போட்டு படம் முடிஞ்சு போட்டிருக்கிறேன் தாங்க ஆதரவுன்னு சொல்லி வந்து சிலாக்கள் வந்து இப்போ உள்ள நேரடியாக பேரையும் சொல்கிறோம், பிரகலாதன் அவையெல்லாம் வந்து தாங்க இனப்படுவலா அப்படிலாம். இதே 9 மாதத்துக்கு முன்னால் திரும்ப போய் பாருங்கள், இனப்படுவோம் நாங்கள் தான் சொல்லுவோம், எழுதி கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறார்கள். ஸோ நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க? மன்னிக்கணும். இந்த முறை இந்த வியாபாரம் சிட்டிசியில் கொட்டகையில் இந்த ஐ மீன் வெண்டர்ஸ் வந்து கொஞ்சம் நட்டப்பட்டிருக்கலாம். மற்றது உங்களுக்கு இந்த இதுகள் தெரிஞ்சிருக்குமோ தெரியலை, தெரிஞ்சும் போய் நீங்களோன்னு சொன்னால் அதுக்கும் எங்களுக்கு ஸோ I மீன் இதன் இதுக்காண்டி நான் வந்து காரணம் இல்லை. நான் அந்த அவ்வளோத்துக்கையும் வந்து நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் வர்ற கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பேடாகவே போய் கொண்டிருக்குது.
ஆனால் ஏதோ ஒன்று புலிக்கொடி இதுன்றது போராட்டத்தில் வந்து நாங்கள் ஐ மீன் அந்த நடத்துகிறவங்களுக்குள்ளே நான் அதுக்கு நின்றபடியால் சொல்கிறேன், அண்ணா இப்படி செய்யாங்க இப்படி செய்யாங்கண்டா இல்லை, அதுலேயும் சிலாக்க சொல்லிட்டோம் இல்லை இப்படி செய்யணும் அப்படி செய்யணும். அதுலேயும் சொல்கிறான் இது எந்த கொடி, எந்த தேசி, எந்த இனம், எந்த கொடி, எந்த தலைவன் என்று சொல்லி அப்படியும் இருக்கிறாங்க. நான் கட்டுப்படுத்த இயலாது, இப்படி சொல்லாங்க அப்படி சொல்லாங்க. இந்த பேடு உங்களுக்கான தோல்வியை நீங்கள் ஒத்துக்கொள்ளுங்க. சும்மா வந்து எங்கண்ட என்னன்னு சொல்ல தண்ணி அடித்து போட்டு நின்ற வேணும், அப்படி போ நின்ற வேணும், எல்லாரும் இதில் நின்ற வேணும்னு சொன்னால் பேட் கமெண்ட்ஸ்களை போட்டு வந்து நீங்கள் உங்களை பெருமை பேசாதீங்க. பிள்ளை 10வது வருஷத்தில் தேருவிழா வந்து உண்மையாகவே தோல்வி. இதுக்கு காரணம் வந்து முழுக்க முழுக்க CTC தான். இதுக்கு சந்தர்ப்பங்கள் கடைசி நிமிஷம் வந்து கொடுக்கப்பட்டது. இது நான் கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறேன், நானும் பார்த்து கொண்டே இருக்கிறேன், நானும் அறிஞ்சு கொண்டு இருக்கிறேன். இன்றைக்கு வரைக்கும் அவை இல்லை. இப்போ நான் ஏன்னு சொன்னால் நான் பார்க்காத விஷயங்கள் இந்த முறை CTCயில் நடந்தது. செக்யூரிட்டி, கன் செக்யூரிட்டிஸ், போலீஸில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதுகள், லோ. சரியா? இப்போ ஒரு இது சாட்டர்டேயில் நீங்கள் பார்த்துருக்கலாம். நானும் பார்த்து நான் உங்கள் எந்த வீடியோவே எந்த ஆதாரங்களாக இருக்குது வந்து. தயவு செய்து நான் சொல்கிறேன், பிழையான கொமெண்ட்ஸை வந்து நீங்கள் விதைக்காதீங்க. இது வந்து நாங்கள் CTCக்கு, அதாவது நாங்கள் இந்த போராட்டக்காரர்கள் எடுத்த முடிவு வந்து என்னன்னு சொன்னால், CTC இலங்கை அரசாங்கத்தோட டீல் பேசி நிற்குது. இப்போ நான் ஒன்றுமே இல்லை, உதாரணமே இல்லை. சீங்க இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு முதல் 2 வருஷத்துக்கு முதல் போட்ட இதே ஷேர் பண்ணியிருக்கிறேன் நான் 2 வருஷத்துக்கு முதல். ஸோ என்னென்னு சொன்னால் CTC Annapurani அதே ஒருக்கா சொல்கிறோன்னு ஒருக்கா வந்து 2000 போன வருஷமும் அதுக்கு முதல் வருஷம் பெரிய கப்பல் இங்கே கனடாவில் வந்து ஃபர்ஸ்ட் அகதிகளான கப்பல் வந்தது. அது பின்னாம்பெரிய கப்பல், பிரமிக்கத்தக்க கப்பலாக இருந்தது. வந்து அதை சுற்றி CTC decoration பண்ணது நல்லா இருந்தது. இன்றைக்கி 50 வருஷம் எனக்கு தெரியாது அன்னபூரணி வரலாறு. அதனால் எனிவே ஒரு உதாரணமாக ஒரு 50 வருஷத்துக்கு முதலேன்னு சொல்கிறேன். என்ன நான் 53 வயசு, அதனால் 53 வருஷத்துக்கு முதலே உள்ள அன்னபூரண வரலாற்றை வந்து ஒரு 6 அடி கப்பலில் உணர்ந்து காட்டிருக்கிறீங்க.
ஒரு ஐஸ்கிரீம் வேன்காரன்ட்ட $4,800 வாங்குறீங்க. 3 ஐஸ்கிரீம் காட்ட $15,000. அன்னபூரணி எவ்வளோ பெருசாக காட்டியிருக்கணும், நீங்கள் வந்து 6 அடியில் காட்டி போட்டு அமுக்கிட்டீங்க. ஸோ சில விஷயங்களை வந்து நீங்கள் இன்றைக்கு தான் இந்த அன்னபூரணின்ற விஷயம் வந்து சிடிசின்ற ஃபர்ஸ்ட் தெருவிழாவில் வந்திருக்கணும். அதை தடுத்தது யார்? இப்போ 10 வருஷத்துக்கு பிறகு திரும்ப கொண்டு வாரீங்க. அதுக்கு முதல் இந்த அன்னபூரணி வந்ததா? ஸோ நிறைய கேள்விகள் இருக்கு. வந்து நீங்கள் ஒரு பக்கம் சார்பாக நீங்கள் பார்க்காதீங்க. தமிழர் தெருவிழா உண்மையாகவே பெருமைப்பட வேண்டிய விழா நடத்தி இருக்க ஓணும். CTC எங்களோட சேர்ந்து, ஐ மீன் இந்த புறக்கணிப்பாளோட சேர்ந்து நிறைய விஷயங்களை வந்து இந்த நானே எங்களோட சொல்கிறேன்னு சொன்னால் நான் இந்த இடத்துலேருந்து நான் என்னையே வந்து உள்ளுக்க விடவே இல்லை. இன்னொன்று எனக்கு நான் thedipaar.com எனக்கு ஐடென்டிஃபை பண்ணப்பட்டது இவர் வந்து அரஸ்டட் சொல்லி வந்து உள்ளுக்குள்ள. அது எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியலை, உண்மை நடந்தது. ஸோ இப்படியான பிரச்சனைகளில் மத்தியில் தான் இந்த இது நடந்தது. இன்றைக்கு திரும்பவும் சொல்கிறேன், யாரோ ஒரு புத்திவான் ஒரு சிடிசிக்குள்ளே இருந்து நேற்று சனிக்கிழமை நடந்த ப்ரொட்டஸ்ட்டுக்கும் ஞாயிற்றுக்கிழமை நடந்த ப்ரொட்டஸ்ட்டுக்கும் இடையக்குள்ளே கொண்டெய்னரை கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. அது இன்னும் வைரலாகி வெடிக்கப்பட்டாதான் ஞாயிற்றுக்கிழமை ப்ரோக்ராம். ஸோ தயவு செய்து சிடிசியில் என்ன பிரச்சனை என்று ஒவ்வொருத்தரும் கேளுங்க. ஒவ்வொரு உங்களோட கமெண்ட்ஸில் வந்து ஒவ்வொருத்தரும் தயவு செய்து கேளுங்க. போராட்டக்காரரில் வந்து தேசிய கொடியை யூஸ் பண்ணினது, மற்றது பேட் வேர்ட்ஸ் பேசினது, இதன்றது நீங்கள் வந்து என்ன சொல்ல சோர்ஸ் இல்லாமல் நீங்கள் எடுத்து அடிக்கிறீங்க. ஸோ சில விஷயங்கள் இப்போ நெக்ஸ்ட் நானே சொல்லியிருக்கிறேன், நேற்று அந்த ஃபேஸ்புக்லேயும் போட்டிருக்கிறேன். இந்த வேர்ட் அந்த சவுண்டை வந்து கூட்டினது அதருது கார் பக்கத்தில் நிற்க இயலாது. சவுண்டை செக் பண்ணினா வந்து 85 இல்லை இருக்க வேண்டியது 110க்கு போகுது, 112க்கு போகுது. ஏன் நீங்கள் செய்த? நீங்கள் ஸ்ரீனிவாஸ் அழுகிறேன், நான் உங்களோட பிரதர் வடவரன்னு சொல்லி வந்து, எஸ் I know that, நீ ஏன் வந்தேன்னு? ஸோ பிரதர், உனக்கு ஒரு பிரதருக்குள்ள பிரச்சனை நடக்குன்னு சொல்லி உனக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா? இங்கே வந்து எங்களுக்கு காட்டாதீங்க, எல்லாம் தெரியும் எங்களுக்கு. நாங்கள் கதைக்கிற இல்லை, என்னென்னு சொன்னால் சில விஷயங்களுக்காண்டி என்ன பொறுத்து போவோம், தேவையில்லாத விஷயங்கள்னு சொல்லி. ஆனால் தயவு செய்து இப்போவும் சொல்கிறேன், எந்த ஐ மீன் நான் இப்போ சொல்கிறேன் வீடியோவாக சொல்ல வாரது காரணம் வந்து நிறைய காமெண்ட்ஸ் வந்து சில ஆட்கள் பிழையான விளக்கத்தோடு எழுதியிருக்கணும். அதுதான் மெயின் காரணம். இந்த மெயின் காரணம் என்ன சொன்னால், CTC செய்தது பிழை. CTC இலங்கை அரசாங்கத்தோட இமாலயா பிரகடனம் செய்தது இன்றைக்கு நேற்று, அதாவது சாட்டர்டே ஏர்லி ஐ மீன் அவையின் ஓப்பனிங் டைமில் தான் சாரி சொன்ன வேணும். 150 பேருக்கு முன்னால் தான் சொன்ன வேணும். ஐ மீன் 150 75 பேர் என்ன தெரியல, நான் பார்க்க இல்லை. சரியா, சிறப்பாக 10வது வருஷம் நடக்க வேண்டிய நிகழ்வு. ஆனால் அதுக்கு ஒட்டு மொத்தமாக முழு காரணமும் CTC செய்த பிழை பிழை. ஏன்னா கடைசி நிமிஷம் வரைக்கும் சிடிசிக்கு ஒத்துழைக்கிறார்கள் நிறைய பேர். அநேக வயது போனாக்கள் தான் அவை வந்து சரி, சில கொஞ்சம் ஜங்கானாக்கள் இருக்குன்னா அவைகளுக்கு தெளிவு இல்லை. ஸோ அந்த தெளிவை வந்து நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். மற்றது இதில் வந்தது நீங்கள் போராட்டக்காரில் வந்து நான் அதில் நின்றபடியால் சொல்கிறேன், போராட்டக்காரில் நீங்கள் தடுக்க இயலாது. பேக்கப் பண்ணின ஸ்பான்சர்ஸ் வந்து உண்மையாகவே நன்றி அவைகளுக்கும். அதை விட இன்னொன்று நான் சொல்ல இருந்தேன், அந்த போராட்டத்துக்கு வந்து உதவி செய்தின முகம் காட்ட விரும்பாத தொழிலதிபர்கள் நிறைய, அணில் உதவுற மாதிரி நிறைய பேர் செய்தவினம். ஒருத்தரும் அதை தடுக்க இல்லை. ஆனால் நானே சொல்கிறேன், நான் அண்ணா ஏன் அண்ணா இப்படி எல்லாம் நிற்கிறீங்க, வாங்க முன்னுக்கண்ணா, இல்லை நாங்கள் மறைமுகமாகவே செய்துட்டு போவோம்னு சொல்லி. ஐஸ்கிரீம் வேன் உதாரணமாக சொல்ல போனால் அவங்கள எல்லாரும் அந்த ஐஸ்கிரீம்ஸ் கடைக்கார 3 பேர் கனடாவில் இருக்கணும், லிங்கம், ரியோ, ஜால்ஸ், அவையெல்லாம் அவாய்ட் பண்ணினாங்க. 4500 ரூபா கட்டி போட்டு அவங்களுக்கும் thank you. அவங்க வந்து போராட்டம் புறக்கணித்த போராளிகளுக்கு வந்து எல்லாருக்கும் ஃப்ரீயாகவே சர்பத் கொடுத்தவங்க. இதை விட காஃபி, இதை விட மஜஸ்டிக் மாலுக்குள்ளேருந்து எத்தனை வியாபார முகவர்கள் வந்து நன்றி சொல்லி என்னென்ன செய்தாங்கன்னு தெரியல, அவ்வளோ ஆதரவு தந்தவங்க வந்து. உதாரணமாக நான் சாப்பிட்டது வாட்டர்மெலன், சமோசா, டாடா, ஐ மீன் சில வேளை சொல்லலாம் பேர் இல்லை, அவையெல்லாம் ஓப்பனாக தான் செய்த வீணம். சரியா? ஸோ அவ்வளவு நிறைய அவ்வளவு நல்லுள்ளங்கள் இருக்குது. அணில் உதவுற மாதிரி நிறைய பேர் உதவி இருக்கீங்க. இவ்வளவு பேருக்கும் இந்த CTC வந்து என்ன செய்தாங்க? அப்போ அந்த எதிர்ப்பினால தான் இவ்வளோ செய்திருக்கீங்க. இதை வந்து புரிஞ்சுட்டு இருக்கணும் மாதிரி வந்து தயவு செய்து CTC கொஞ்சம் அந்த CTCக்கு எதிராக மற்றது புலிக்கொடி தமிழ் தேசியத்தின் இதுகள் எல்லாத்தையும் பேடாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறேன்னு சொல்லாதீங்க. ஆத்திரம் வரைக்குள்ளே நிறைய அந்த டைமில் என்ன செய்கிறேன்னு தெரியாது. இதையவே காரணமாக வச்சுக்கொண்டு இப்போ சமூக வலைத்தளங்களில் இதில் இருக்கிறபடியாக அந்த ஒரு பாயிண்ட்டை வச்சுக்கொண்டு வெளியே போகாதீங்க. மற்றது நான் இன்னொன்றேன்னு சொல்லி கடைசியாக முடிக்க விரும்புகிறேன். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அந்த 2-3 நாளைக்கு முன்னாடி போட்டேன், கனடாவில் வந்து இன்னொரு அர்ச்சனா வருவேரன்னு சொல்லி வந்து. இப்போ நீங்கள் பிழையான பேட் கமெண்ட்ஸ்களுக்குமான பதிவை தான் இதை போட்டிருக்கிறேன். சூனஸ் பாசிபிளாக இன்னொரு நேரடியில் நான் சந்திப்பேன் அந்த இன்னொரு அர்ச்சனான்ற ரீதியில் வந்து. இது எனக்கு தெரிஞ்ச அர்ச்சனா நான் உண்டு. கனடாவில் இதை விட இன்னும் நிறைய பேர் அர்ச்சனாக்கள் இருக்கணும். அவங்க எந்த விதத்தில் எப்படி வருவாங்கன்னு தெரியல. ஸோ தயவு செய்து இந்த அமைப்புகள் பொதுவாகவே சொல்கிறேன், CTC, NCCT இவை தான் இப்போ கனடாவில் இப்போ இருக்கிறோம். TET already நான் அவையில பற்றி சொல்கிறேன், அதெல்லாம் புறத்தா வாரன். ஸோ மக்களுக்கு, புலம்பெயர் மக்களுக்கும் சார்பாகவும் புலம்பெயர் மக்களுக்கு இளையோர், அதாவது ஜெனரேஷன், அடுத்த ஜெனரேஷன் தாண்ட போகிறோம். அதுக்கு சார்பாகவும் எங்கண்ட இலங்கையில் இருக்கிற எங்கண்ட ஈழத்தமிழ் மக்களுக்கு சார்பாகவும் என்ன வேலை திட்டங்கள், ஃபியூச்சர் திங்கிங்ஸ் நிறைய இருக்குது. என்ன ஒரு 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 அமைப்பு திட்டம் ஒன்றும் செய்யலை. கேட்டால் வந்து ஏதோ ஒரு காரணம் சொல்லினா இதில் பற்றி நான் புற அர்ஜுனான்னு சொன்னேன் இல்லை, இன்னொன்று வருவீனம்னு சொல்லி இந்த அர்ஜுனாக்கள் நிறைய வேற போயினம். இந்த வீடியோ பார்த்தவராகவும் இருக்கலாம். அதனால தான் இந்த வீடியோ வருவீனம் வந்து முடிப்பினம். அதை விட இன்னொன்று thank you so much இதை லிசன் பண்ண பார்த்த ஆக்களுக்கும். என்னென்னு சொன்னால் நான் அந்த பேட் கமெண்ட்ஸ் செய்கிறதுக்கு உண்மையாகவே சொன்னேன்னு சொன்னால் மன்னிச்சு கொள்ளுங்க. நேரடியாக நின்று எழுதுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. சில விஷயங்களை வந்து நான் ஓப்பனாக எல்லாத்தையும் எழுதவும் இயலாது. ஸோ ஓப்பனாகவே நான் ஸ்டேட்மெண்ட்டாக, வீடியோ ஸ்டேட்மெண்ட்டாகவே விடுறேன். பேட் கமெண்ட்ஸ் ஆன ஆக்களுக்கு தயவு செய்து நீங்கள் ஒரு பக்க சார்பாக நின்று பார்க்குறீங்க, சரியா? அந்த களத்தில் இறங்கி நிற்கக்குள்ள உங்களுக்கு தெரியும் என்னென்ன இதுகள்னு சொல்லி அதை புரிந்து கொண்டு உனது இதை உங்களோட கமெண்ட்ஸில் விட்ரா பண்ணுங்கள், முடிஞ்சால் டிலீட் பண்ணுங்கள். இன்னொன்று thank you. அந்த அந்த நேற்று தண்ணி கொஞ்சம் வெயில் காரணமாக இங்கே தண்ணி மற்றது ஸ்பான்சர்ஸ் எல்லாம், ஐ மீன் சமோசா வாட்எவர் ட்ரிங்க்ஸ் கொடுத்து ஜூஸ் கொடுத்து செய்த அந்த மறைமுக தொழில் அதிபர்கள் அனைவருக்கும் இந்த போராட்டம் இவ்வளோ தூரம் வந்ததுக்கான யார் செய்ததுமே எனக்கு தெரியாது. எனிவே அவைகளுக்கும் மறைமுக நண்பர்கள் அவையில் எல்லாருக்கும் உண்மையாக எல்லாம் ஒன்று சேராமல் இவ்வளோ தூரம் நடந்திருக்காது. அவைகளுக்கு நன்றி. Thank you so much. இன்னொன்று, இந்த பேட் கமெண்ட்ஸ் ஆக்கள் தயவு செய்து உங்களுக்கு எழுத முதல்ல வடிவாக யோசிங்க. இதே கேள்வியை வந்து ஏன் நீங்கள் சிடிசிட்ட கேளுங்க. ஒரே ஒரு கொஷனோட முடிக்கணும். இதே கேள்விகளை சிடிசிட்ட ஏன் நீ செய்ய இல்லை, 10வது வருஷம் ஏன் நீ தமிழோட ஒத்துழைக்க இல்லை என்றதை மட்டும் கேளுங்க. நன்றி, வணக்கம். Thank you, bye.